மக்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ஆமாங்க, ஒரு ஏக்கர் நாலு லட்சம் தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். நிறையா பக்கம் பார்த்திங்கன்னா சென்டே நாலு லட்சத்துக்கு கிடைக்காதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரே நாலு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. நல்லா லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸ்லாம் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கரிசல் மண் பூமிங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு ஏக்கர் நாலு லட்சம், மொத்தமாக பதினோரு ஏக்கர் இருக்குது. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு மீட்ரு மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். என் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் ஒட்டநத்தம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. ஒட்டப்பிடாரம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வஞ்சி மணியாச்சிங்கிற ஒரு ஊர் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லாம் அந்த ஊரில் இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். அவ்வளோ பக்கத்தில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே கரிசல் மண் பூமி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டுங்க. இந்த இடத்துல கரண்ட்டு அது மட்டும் இல்லாமல் தண்ணி வசதி இல்லை. நீங்கள் தான் இதுக்கெல்லாம் தண்ணிக்கு கரண்ட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாப்புல இருக்கும். நீர் வெள்ளமுள்ள ஒரு ஏரியா தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குது. ஒட்டப்பிடாரம்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில், வஞ்சி மணியாச்சிங்கிற ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒட்டநத்தங்கிற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.